வணக்கம் அன்பர்களே, உங்கள் கேரளா Mrk குரு ஜோதிடர் உங்களுடன் ஒரு இனிய பதிவு. இப்போ நாம பார்க்க போற பதிவு என்னன்னு கேட்டீங்கன்னா, அதாவது நம் ஜாதகத்தில் எந்தெந்த ராசிக்கு சூரியனுக்கு இந்த கோவிலுக்கு போனா நல்லது நடக்கும், எந்தெந்த ராசிக்கு சூரியனால் நமக்கு நல்லது நடக்க வைக்க முடியும், அப்போ சூரியனை எப்படி நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ண முடியும், சூரியனுடைய தன்மைகள் நற்பண்புகளை நம்ம எப்படி அனுபவிக்க முடியும், அதே மாதிரி அரசு வேலை வாய்ப்பு இதெல்லாம் நம்ம எப்படி எடுத்துக்க முடியுங்கிறதான். அப்போ நாம இப்ப பார்க்க போறது இரட்டை விநாயகர். இரட்டை விநாயகர் குன்னத்தூர், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர்ல இரட்டை விநாயகர் தரிசனமும், குன்றீஸ்வரர் தரிசனம் குன்றீஸ்வரர் தரிசனமும் அரண்மனை மாரியம்மன் திருக்கோவில் தரிசனம், அரண்மனை மாரியம்மன் திருக்கோவில் தரிசனமும் நம் எப்படி நம் ஜாதகத்திற்கு நமக்கு எப்படி நற்பலன் கிடைக்கும், அவங்களுடைய தரிசனம் நமக்கு எப்படி இருக்கும், நாம போய் இந்தந்த ராசிக்காரங்க கும்பிட்டா சூரியனுடைய அமைப்பு இந்த இடத்துல எல்லாம் இருந்தால் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவு. அப்போ நமக்கு மேச ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்ப ராசி, இந்த நான்கு ராசியிலும் சூரியன் இருந்தால், இந்த நான்கு ராசியிலுமே சூரியன் இருந்தாலும், இந்த நான்கு ராசிகளுக்கு கேந்திர திரிகோணங்களில் சூரியன் இருந்தாலும், பொதுவாக ஜாதகத்தில் கேந்திரத்திலோ திரிகோணத்திலோ சூரியன் இருந்தாலும், ஆட்சியாக இருந்தாலும், சூரியன் நமக்கு சூரியனால் ஏற்படக்கூடிய நல்லதும் சந்திர சூரிய சேர்க்கையும், சந்திரன் வீட்டில் சூரியனும் சந்திர நட்சத்திரத்தில் சூரியனும் சூரியன் நட்சத்திரத்தில் சந்திரனும் சூரியன் வீட்டில் சந்திரனும், மேசம் சூரியன் உச்சமாகும் வீட்டில் சந்திரனும் சூரியன் நீச்சமாகும் வீட்டில் சந்திரனும், இந்த மாதிரி சந்திரனுடைய அமைப்புக்கும் சூரியனுடைய அமைப்பிற்கும் நமக்கு எந்த கோவிலுக்கு போனால் அந்த சூரியன் பிரதிபலிப்பார் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்றேன். நமக்கு குன்றீஸ்வரர், திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூரில் உள்ள குன்றீஸ்வரர் இரட்டை விநாயகர் தரிசனம். அதே போல நமக்கு அரண்மனை மாரியம்மன் தரிசனம். இந்த அரண்மனை மாரியம்மன் எப்படின்னு கேட்டீங்கன்னா, சூரியனுடைய முழு பவரும் அந்த அரண்மனை மாரியம்மன் கோவிலில் இருக்கிறது. அப்போ இந்த சூரியனுடைய முழு பவரும் இந்த அரண்மனை மாரியம்மன் கோவில் என்னன்னு கேட்டீங்கன்னா, கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, சூரிய சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நமக்கு அதே மாதிரி கர்ப்பப்பை பிரச்சனை, சந்திரனால் ஏற்படும் மனக்குழப்பம், சூரியன் சந்திரன் சேர்க்கையினால் ஏற்படும் அமாவாசை யோகத்துக்கு உண்டான மனக்குழப்பம், இது எல்லாமே அந்த குன்றீஸ்வரரையும் இந்த அரண்மனை மாரியம்மனையும் தரிசனம் செய்யும் பொழுது நமக்கு அந்த பிரச்சனைகளிலிருந்து தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வழி இங்கு கிடைக்கிறது.
இங்க நான் நிறைய பேர்த்த அனுப்பிச்சு இருக்கேன், அவங்களுக்கு அந்த சிறப்பு கிடைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க ஜாதக பிரகாரம் பார்த்து நாம் அந்த பரிகாரம் சொல்லியிருக்கோம். இருந்தாலும் பொதுவாக சூரியனை பிரதிபலிக்க செய்யும், சூரியன் சந்திர சேர்க்கையை பிரதிபலிக்க செய்யவும் இந்த அரண்மனை மாரியம்மனும் குன்றீஸ்வரரும் நமக்கு சிறப்பை தருவார்கள். இன்னும் என்னன்னு கேட்டீங்கன்னா, அதே இடத்துல லக்ஷ்மி நாராயண பெருமாள் சன்னிதானமும் இருக்கு பக்கத்தாலேயே. இந்த லக்ஷ்மி நாராயண பெருமாள் சன்னிதானமும் எப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு சூரிய சுக்கிர சேர்க்கைக்கு இந்த அரண்மனை மாரியம்மனையும் அந்த லக்ஷ்மி நாராயணனையும் குன்றீஸ்வரரையும் நாம் கும்பிடும் பொழுது குன்றத்தூர், அதாவது குன்னத்தூர் அப்படின்னு சொல்லக்கூடிய குன்னத்தூர் அப்படின்னா குன்று என்றால் மலை, தூர் என்றால் வாருதல்.